எஸ் ஆர் எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. விலை ஒன்று ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. ஏரியா பார்த்தீங்கன்னா கொ கொண்டம்பட்டி, அதாவது கோவை டு மெயின் ரோட்லேருந்து கொண்டம்பட்டி வரணுங்க. அரசம்பாளையம் கொண்டம்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. கொண்டம்பட்டிலேயே கட் ரோடுங்க. கட் ரோட்லேனா பெரிய ரோடுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ரோடுங்க. உங்களுக்கு சம சதுரமாக நீட்டாக ஸ்கொயராக வந்துடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி தான். பாருங்கள், பூமி வீடியோ காட்டுறேன், நல்லா இருக்குங்க. ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்கிறாருங்க காட்டுக்காரரு. விலை எச்சா தான் எனக்கு தெரியுது. பிடிச்சதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் பூமி வந்து உங்களுக்கு ஒர்த்தான பூமி தானுங்க, நல்லா இருக்குது. உங்களுக்கு கடிச்சா தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சர்வுன்னு எடுத்துட்டிங்கன்னா மெயின் சர்வு வருதுங்க. கிணத்துக்கடவுலேருந்து வரனால வந்துக்கலாமுங்க. கிணத்துக்கடவுலேருந்து நீங்கள் கிணத்துக்கடவு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு இல்லைங்க, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குங்க. மூணு மூன்றரை கிலோ மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க, கிணத்துக்கடவுலேருந்து வர மாதிரி இருந்தாலும். ஆனால் பூமி அருமையாக இருக்குங்க, சம சதுரமாக. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போடுறேன்னா ஒரு லைக் போடுங்க. ரொம்ப நன்றிங்க. வேறு ஏதாவது காடு வீடு அல்லது ஐம்பது சென்ட்டு இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கொடுக்குறது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்குறது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.